தனது இயல்பான ரசிக்கும்படியான உடல் மொழியால நடிச்சாரே மண்டேலாவா மாசா, போன வாரம் கலக்குனாரே கோட்ல சுபாஷ் சந்திர போஸா. தமிழ் சினிமாவோட உச்ச நட்சத்திரமா இன்னைக்கு நிக்கிறாரே டாப்பா எங்க செல்லதுரையோட பெரிய அப்பா.
வேற ஒன்றும் இல்லைப்பா, அது ஆண்டவன் கட்டளை, ஒன்றும் பண்ண முடியாது. கரெக்ட் தானே சார்? விஜய் சேதுபதி சார் சார் ஆண்டவன் கட்டளைன்னு சொன்னேன் சார். எல்லாருக்கும் வணக்கம். ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இந்த படத்தில் ஃபஸ்ட்டு அருளானந்த் சார் ப்ரொடியூசருக்கு நான் ரொம்ப நன்றி தெரிவிச்சுக்கிறேன். ஏன்னா என்னோடய பர்த்டே அன்றைக்கி தான் வந்து சார் வந்து மீட் பண்ணார். மீட் பண்ணி ஒரு நல்ல கதை வந்து பண்ணி கொடுங்கனாரு. வந்தேன், அதேமாதிரி அவர் சொன்ன மாதிரி நல்லபடியாக பண்ணி கொடுத்துட்டோம். அடுத்து சீனு ராமசாமி சார், ஏன்னா தர்மதுரை நிறைய படங்கள் நேஷ்னல் அவார்டு வாங்கி ஒரு நாலு படம் பண்ணார். நாலு படத்தில் ஒரு மூணு நாலு நேஷ்னல் அவார்டு வாங்கியிருக்காரு. அவரோட ரொம்ப நாள் பேசிகிட்டே இருந்தேன் நான் சீனு சார் கூட. சார் நம்ம ஒரு படம் பண்ணணும் சார் அப்படின்னு. கண்டிப்பாக பண்ணலாம் சார் அப்படின்னு கூப்பிட்டாரு. போய் பண்ணேன். அப்புறம் மொத்தம் ஒரு ஜிப்பா ஒரு வேஷ்டி வந்தது. இது யார் போட்டிருந்தது அப்படின்னு கேட்டேன். வி கே ராமசாமி சார் போட்டிருந்தார் அப்படின்னாங்க. அதை அப்படியே குத்து தூக்கி என்கிட்ட கொடுத்துட்டாங்க. அந்த ஒரு முக்கியமான கேரக்டர் ஒரு தம்பி சொன்ன மாதிரி, அப்புறம் சார் சக்தி சார் சொன்ன மாதிரி ஒரு முக்கியமான கேரக்டர் தான் அது, பெரியப்பா கேரக்டரு. ஒரு ஒரு சீனும் அவர் எடுக்கும்போது, சீனு சார் எடுக்கும்போது அந்த வாழ்வியலை அப்படியே கொண்டு வந்து, ஏன்னா நம்ம லோக்கலாக நம்ம வந்து கவுண்டர் அடிச்சுட்டு சுற்றிட்டு இருப்போம். ஒரு இடம் கூட அவரை வந்து அதுக்கு வாய்ப்பு கொடுக்கல, கண்ட்ரோல் பண்ணிட்டாரு. இப்போ இப்போ படமாக பார்க்கும்போது அது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. மேடம் கூட சொன்னாங்க, ப்ரொடியூசரோட ஒய்ஃப் மேடம் கூட சொன்னாங்க, சார் அந்த கிளைமேக்ஸில் ஒரே ஒரு லுக்கு மட்டும் விட்டுருப்பீங்க அப்படின்னு. ரொம்ப நன்றி மேடம், அந்த அளவுக்கு நீங்கள் ஒன்றுப்பா பார்த்து சொன்னதுக்கு ரொம்ப நன்றி. எல்லாருக்கும் ரொம்ப நன்றி தெரிவிச்சுக்கிறேன். அப்புறம் ஏகன் தம்பி ஷூட்டில் வந்து ஒவ்வொரு முறையும் அண்ணா நான் கரெக்டாக நடிச்சிட்டேன், கரெக்டாக நடிக்கிறேன்னான்னு கேட்பான். நானே கரெக்டாக நடிக்கிறேன்னு தெரிலடா, நீ வேறு கம்னுறா அப்படின்னா. ஏன்னா அவர் சார் எந்த டைமில் எப்படி டைலாக் மாற்றுவார்னு தெரியாது, அந்தளவுக்கு லைவாக போவார் எல்லா இடத்துலையும். ஏகன் இந்த முதல்ல சொன்ன மாதிரி தான், ஆண்டவன் கட்டளை, யார் என்ன சொன்னாலும் அவன் உயரத்தில் கொண்டு போகிறது கொண்டு போயிடுவான். ரொம்ப நன்றி தம்பி. மேலும் மேலும் எல்லாருக்கும் நான் நன்றி தெரிவிச்சுக்கிறேன், பத்திரிகையாளர்களுக்கும் மற்ற எல்லா தயாரிப்பாளர் சுரேஷ் காமாத் சார், அப்புறம் சக்தி சார், எல்லாருக்கும் நான் நன்றி தெரிவிச்சுக்கிறேன். ரொம்ப ரொம்ப நன்றி. ரியோ டீம் அவங்களுக்கும் நன்றி தெரிவிச்சுக்கிறேன். ரொம்ப நன்றிங்க. யாராவது விட்டுருந்தால் மன்னிச்சிடுங்க. இங்கே வந்திருக்கிற எல்லாருக்குமே நான் நன்றி தெரிவிச்சுக்கிறேன். ரொம்ப நன்றிங்க, thank you. அது அதான் இப்போ ஏதாவது வரும்னு பார்த்தேன். எங்கள் சார் விஜய் சேதுபதி சார் எப்படி விட்டுருவோம் சார், நீங்கள் எதுவுமே பண்ணல சார், அதனால தான் சார். வாங்க சார், நீங்கள் சென்டரில் நிற்கணும், வாங்க சார். எனக்கு ரொம்ப பிடிச்சவர். ஆண்டவன் கட்டளையிலேருந்து ஆரம்பித்தேன் சார் நானும். என் என்னப்பா கதையை சொல்லிட்டுமா, அது எடுத்துட்டாங்களப்பா ரெண்டாயிரத்தி பதினாறில். ரொம்ப ரெண்டு பேரும் அப்படியே பயணிச்சுட்டு இருக்கோம். ரொம்ப நன்றி சார்.
ரொம்ப நன்றி.
முடிச்சுக்கலாமா சார்?
கேக்குதா நான் பேசுறது? ஆ, நன்றி சார்.
ரொம்ப நன்றி எல்லாருக்கும். ரொம்ப
வந்து விழாவை சிறப்பிச்சது ரொம்ப நன்றி சார். பத்திரம் போயிட்டு வாங்க ஊருக்கு.
ஏன்னா அவர்கிட்ட சொல்லிட்டேன், நான் இப்போ பெங்களூர் ட்ராவல் பண்ணுறேன், அதனால ரொம்ப ரொம்ப நன்றி எல்லாருக்கும்.
யோகி Babu date Yogi Babu date நடிக்க கிடைக்கிறதே கஷ்டம்.
Thank you sir.
இசை வெளியீட்டு விழாக்கெல்லாம் வந்திருக்காரு.
எல்லாருக்கும் ரொம்ப நன்றி சார். ஓகே ஓகே சார், பார்க்க போகலாம்.
இந்த
Thank you sir, thank you thank you. எல்லாரும் ரொம்ப நன்றி நன்றி நன்றி.
இந்த பேர் பத்திரம் போயிட்டு வாங்க சார். சரி, யாரும் கூட நானே மேடைக்கு வந்துட்டேன். அப்படியே நானும் பேசிட்டு அப்படியே நானும் போகிறேன். நான்
ஐயா உங்களுக்கு ரெண்டு பக்கத்துல ஒரு இன்ட்ரோ இருக்கியா? நீங்க கூ
தேவையில்லை. சகோதரர் ஏகன் அவர்களுக்கு முதல்ல வாழ்த்துக்கள். இந்த மாதிரியான ஒரு மேடையில் ஒரு பதினாலு வருஷமாக நிற்கும்போது உங்கள் அளவுக்குலாம் எனக்கு வந்து தைரியம்லாம் இருக்கல, ரொம்ப நடுக்கத்தோடு தான் இருந்தேன். ஆனால் உங்கள் முகத்தில் ஒரு நல்ல கான்ஃபிடென்ட் இருக்குது. இந்த ட்ரெய்லர், இந்த சாங்கு, உங்கள் எக்ஸ்பிரஷன்ஸ் எல்லாமே ரொம்ப அழகாக இருக்குது. ரொம்ப அழகான நேரம் உங்களுடைய நேரம் வந்து.
ப்ரோ அவர் சொல்கிறது கேளுங்க ப்ரோ. ஓகே, ஸோ வாங்க. எதுக்கு நான் உன் தம்பி அவன் ரொம்ப நல்லா பேசுகிறான், ஏய் நீ வராத. ஏன் சார் இருபத்தோரு வயசு தான் ஆகுதா சார் இவ்வளோ தெளிவாக பேசுகிறாங்க? நான் எனக்கு நான் இன்னும் தே இன்னும் தடவிக்கிட்டே இருக்கேன் இருட்டில் சுவிட்சை தடவை கூட மாதிரி. ரொம்ப தெளிவாக எந்த வார்த்தையிலையும் அச்சு பேசுகாமல் ரொம்ப கிளியராக பேசுகிறேன் சார். உங்கள் பையன் ரொம்ப தெளிவாக பேசுகிறேன் சார். வாழ்த்துக்கள் மேத்யூ உனக்கு. ஏகனுக்கு பார்க்கறது ரொம்ப லட்சணமாக அழகாக நம்ம ஊர் நேரம் ரொம்ப நல்லா பண்ணியிருக்கீங்க. உங்கள் எக்ஸ்பிரஷன்ஸ்லாம் ரொம்ப நல்லாயிருக்கு. பிரிகிடா உங்களுக்கும் வாழ்த்துக்கள்மா. இந்த படத்தில் நடிச்சிருக்க அத்தனை பேரும் பார்க்குறது ரொம்ப அழகாக இருக்கீங்க. அந்த கதையும் ரொம்ப அழகாக இருக்குது. சீனு சாரோட எனக்கு ரொம்ப பிடிச்சது, எத்தனை முறை இந்த தேனியில் இன்னும் அவர் நூறு படம் பண்ணாலும் சரி, அவரால் ஒவ்வொரு முறையும் புதுசாக ஃப்ரேம் வைக்க முடியும், புதுசாக கதை சொல்ல முடியும். அதான் இயக்குனர் சீனு ராமசாமி. கதை சொல்லும்போது அவர் எந்த ஃப்ரேம் வைக்கணும், எங்கே வைக்கணும், இது வரைக்கும் ஒரு நாள் கூட அவர் யோசிச்சோ தடுமாறியோ படப்படத்தோ நான் பார்த்ததே இல்லை. தன்னை நம்பி ஒரு தயாரிப்பாளர் பணம் போட்டார்னா அந்த பணத்தை எவ்வளோக்கு எவ்வளோ சிக்கனமாக எடுக்கணும், அந்த படத்தை எவ்வளோக்கு எவ்வளோ சிக்கனமாக எடுக்கணும், சொல்ல வர கதையை எவ்வளோ தெளிவாக ஆடியன்ஸ்க்கு புரிகிற மாதிரி சொல்லணுங்கிறதுல நான் பார்த்து வியந்த மிக சிறந்த இயக்குனர். நான் அது எனக்கு வாய்ப்பு கொடுத்து இல்லை நான் முதல் வாய்ப்பு கொடுத்தாருக்காக சொல்ல, இது வரைக்கும் நான் அவர்கிட்ட நாலு படம் நாலு படம் தான் சார் நாலு படம் வேலை பார்த்துருக்கோம். முதல் படத்துலேருந்து நான் மாமனிதன் வேலை பார்க்குற வரைக்கும் எங்களுக்கான பட்ஜெட் கூட கிடைச்சாலும் அவர் தென்மேற்கு பருவக்காற்று படத்தில் மிக குறைவான பட்ஜெட்டில் எப்படி ரொம்ப பொறுப்போடையும் படம் வேகமாகவும் வேலை பார்த்தாரோ அதில் துளி கூட குறை குறையாம தான் எல்லா படத்துக்கும் வேலை பார்த்தார். சீனு ராமசாமி மாதிரி ஒரு இயக்குனர் கையால் நீங்கள் அறிமுகம் ஆகிறதுக்கு முதல்ல நீங்கள் கொடுத்து வச்சுருக்கணும். அதுக்கு முதல்ல வாழ்த்துக்கள். ஏன்னா நேரம் கிடைக்கும் போதெல்லாம் வந்து தான் கற்றுக்கிட்டதையும் தான் தெரிஞ்சுக்கிட்டதையும் தன் மூலமாக இல்லை தன் நடிகர்களுக்கு பகிர்ந்துக்கிறதுல அவருக்கு ஒரு பெரிய இன்பம் இருக்குது. அதை கண்டிப்பாக உங்களுக்கு சொல்லி கொடுத்துருப்பாருன்னு நினைக்கிறேன்.
கண்டிப்பாண்ணே. அப்படி சொன்னதுல நிறைய விஷயம் வந்து உங்களை சுற்றியே தானே இருந்துச்சு.
ஆ
சேது இப்படி பண்ணா, சேது அப்படி பண்ணான்றது தானே நிறையாவே இருந்துச்சு.
அப்போ அதை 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 மட்டும் எடுத்து விட்டுருங்க, வேறு ஏதாவது கற்றுக்கோங்க அவர்கிட்ட இருந்து. ஸோ ஸோ உங்களுக்கு முதல்ல என்னுடைய வாழ்த்துக்கள் சார். என்ஆர் ரகுநந்தன் சாரோடைய பாடல்கள் வந்து ரொம்ப நல்லா, எஸ்பெஷலி அந்த அண்ணன் தங்கச்சி பாட்டு வந்து ரொம்ப அந்த நடுவில் போன அந்த ஃப்ளூட் பீட்லாம் சூப்பராக இருந்துச்சு சார். அப்படியே உருக்கி எடுத்துருச்சு சார், ரொம்ப நல்லா இருந்துச்சு சார். என்னை கூப்பிட்டதுக்கு முதல்ல ரொம்ப நன்றி. நான் இருந்த இடத்துல இது எப்படி இருக்குன்னா பாஸ்ட்டும் ப்ரெசண்ட்டும் இருக்கிற மாதிரி இருக்குது என்னோடதில். ஆனால் உங்களோட ஃப்யூச்சர் வந்து என்னோட நல்லா வரட்டும், நல்லா இருங்க நீங்கள். ஸோ வாழ்க உங்களுக்கு சார். உங்களுக்கு நன்றி. சக்தி சினிமாஸ்க்கு ரொம்ப நன்றி. நீங்கள் ஒரு படத்தை பார்த்து நீங்கள் இண்டஸ்ட்ரியில் இருக்கிற பெரிய நல்ல கிசு கிசுவே உங்களை பற்றி நீங்கள் ஒரு படத்தை ரசிச்சிட்டிங்கன்னா அந்த படம் மக்களும் ரசிப்பாங்கிறது தான். கில்லியவே ரீ ரிலீஸ் பண்ணி ஹிட்டு கொடுத்த மனுஷன் நீங்கள்.
நீங்கள் தான் கில்லி எனக்கு தெரிஞ்ச வரைக்கும். ஆஹ் உங்களுடைய சக்தி இந்த படத்தில் மொத்தமாக இறங்கட்டும் சக்தி. ரொம்ப நன்றி உங்களுக்கு. ஆஹ் பிரிகடா உங்களுக்கு வாழ்த்து. ஜீவா நன்றி, நல்லா இருப்போம் ஜீவா, நன்றி. உங்களுக்கும் வாழ்த்துக்களுக்கும் நன்றி, எல்லாருக்கும் நன்றி. ரொம்ப என்னை கூப்பிட்டது ரொம்ப நன்றி. வரேன், நன்றி.
தயாரிப்பாளர் அருளானந்தன் பற்றி சொல்லணும். அருளானந்தன் தயாரிப்பில் உருவான ரெண்டு பசங்க, முதல்ல மேத்யூ, ஏகன், மிகச்சிறந்த பசங்க. அவர் வாழ்க்கையில் வந்து ஜெயிச்சிருக்காரு, நம்ம குடும்பத்தில் ஜெயிச்சிருக்காரு. எல்லாருக்கும் வந்து வாழ்க்கை வந்து ஒன்று குடும்பத்தில் ஃபெயிலியர் ஆயிரும், தொழிலில் ஜெயிப்போம். அவர் ரெண்டு விஷயத்துலையுமே ஜெயிச்சிருக்காரு. ஸோ அவர் அவருடைய எண்ணம் தான் அதுக்கு காரணமாக இருக்கான். நல்ல மனிதர். அவருடைய பையனை முதல் முறையாக ஏகனை இந்த படத்தில் அறிமுகப்படுத்தியிருக்காரு. ஏகன் வந்து கனா காணும் காலங்கள்ன்ற இதில் பார்த்துருப்பீங்க நீங்கள். நான் ஜோ படம் பார்க்கும்போது எனக்கு வந்து ஏகனோட கேரக்டர் வந்து நான் அப்போ நான் ரொம்ப ரசித்து பார்த்தேன். அவர்கிட்டே சொன்னேன், நான் நல்லா இயல்பாக பண்ணியிருக்காப்புல அப்படின்னு. அந்த டைரக்டர் வந்து அதை வந்து ரொம்ப சிறப்பாக பண்ணியிருந்தார். ரொம்ப இயல்பாக இருக்குது, நடித்த மாதிரியே தெரியாது ஏகன் அந்த படத்தில் பண்ணது. எனக்கு ஆச்சரியம், யார் இந்த ப தனியாக தெரிவாப்புல, ஏகன் மட்டும் தனியாக தெரிவாப்புல. அப்படி ஒரு வெற்றி படத்தை கொடுத்தவர் தான் அருளானந்தன். ஜோ படம் வந்து அவர் அவர் கம்பெனியில் விசன் சினிமாவில் வந்து ஒரு நல்ல வெற்றி படம். அந்த படத்தோட ப்ரமோஷனுக்கு கூட வந்து அவர் சரி ஒரு படம் பண்ணால் அது போயிட்டுருக்கு அப்படின்னு இல்லாமல் ஒரு புது இயக்குனருக்கு மிகச்சிறந்த அளவில் வந்து பப்ளிசிட்டி பண்ணி அந்த படத்தை ஹிட்டாக்கி இன்றைக்கி ரியோ வந்து இன்றைக்கி ஒரு ஸ்டாரில் வந்து ஒரு பிஸ்னஸ் ஆர்டிஸ்ட்டாக கொண்டு வர்றதுக்கு வந்து பெரிய முயற்சி எடுத்தது அருளானந்தன். ரியோவுக்கும் இந்த நேரத்தில் என்னுடைய வாழ்த்துக்கள். அந்த படம் வந்து ரியோவுக்கு வந்து ஒரு நல்ல பேரை வாங்கி கொடுத்தது. அந்த இயக்குனரும் அடுத்த கட்டத்துக்கு நகர்ந்து போயிருக்காரு, அவருக்கும் என்னுடைய வாழ்த்துக்கள். அப்புறம் இந்த படத்தில் வந்து சீனு ராமசாமி அவர்களை பற்றி சொல்லணும். சீனு ராமசாமி வந்து எனக்கு நானும் பாலானந்தம் பேசிகிட்டு இருக்கும்போது அடிக்கடி சொல்லுவார், சீனு வந்து எமோஷனலை கரெக்டாக கனெக்ட் பண்ணிடுவான்டா அப்படின்றாரு. படங்களில் எமோஷனலை கரெக்டாக கனெக்ட் பண்ணி ரொம்ப ஒரு எமோஷனலாக சீனு. அதாவது வந்து நாங்களாம் வந்து என்ன பிரச்சனை வந்தாலும் சரி பார்த்துக்குவோம் அப்படின்ற மாதிரி கேரக்டர். அப்படி சீனு வந்து அப்படி கிடையாது. ஒரு சின்ன விஷயம்னா கூட வந்து அதை போனை போட்டு நம்மள்ட்ட அதை கொட்டி தீத்துருவாப்புல, கொட்டி தீத்துருவாப்புல. அந்த மாதிரி ஒரு கேரக்டர், நல்ல மனிதன், நிறைய தேசிய விருதுகள் வாங்கினவர். பாலுமகேந்திரா சார் பற்றையிலிருந்து வந்த மிகச்சிறந்த இயக்குநர்களில் சீனுவும் ஒருவர். அதாவது வந்து மற்றவங்கெல்லாம் வந்து ஒரு டைப்பாக ஜேனரில் படம் பண்ணும்போது சீனு வந்து உணர்வுகளையும் மனிதர்களுடைய உறவுகளுடைய பாச போராட்டத்தையும் வச்சு படம் பண்ணக்கூடிய ஒரு சிறந்த இயக்குனர் தான் சீனு. பட் அவர் வந்து செஞ்ச மிக நல்ல விஷயம்னா மக்கள் செல்வன் விஜய் சேதுபதியை அறிமுகப்படுத்தி இன்னைக்கு வரைக்கும் அவருக்கு ஒரு ஒரு பலமாக வச்சுக்கிட்டார். அது மாதிரி தம்பி ஏகன் அந்த படத்தில் வந்து அறிமுகப்படுத்தியிருக்காரு. தம்பி ஏகனும் கடைசி வரைக்கும் சீனுக்கு வந்து பக்கபலமாக நீங்கள் இருக்கணும், கண்டிப்பாக இதில் வெற்றி அடைவீங்க. நீங்களும் விஜய் சேதுபதியை பார்த்து இதை கற்றுக்கணும். கடைசி வரைக்கும் வந்து சீனுக்கு வந்து ஒரு பலமாக இருக்கணுன்றது என்னுடைய வேண்டுகோள். மற்றபடி இந்த படத்தில் நடித்த பிரிகிடாவாக இருக்கட்டும், அந்த தங்கச்சி கேரக்டர் பண்ண உங்கள் பேர் எனக்கு தெரியாம சரியா நல்லா பண்ணியிருந்தீங்க. நீங்கள் நடித்த சமீபத்தில் நடித்த சல்லியர்கள் கூட பார்த்தேன், அதுவும் சிறப்பாக பண்ணியிருந்தீங்க. இங்கே வந்து தமிழ் சினிமாவில் வந்து கலர் முக்கியம் கிடையாது, நடிப்பு இருந்தால் போதுன்றதுக்கு நீங்கள் ஒரு உதாரணம். நான் அந்த அந்த படம் பார்த்தேன், எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. நிச்சயமாக பெரிய லெவலில் வருவீங்க. பிரிகிடா உங்களுக்கும் என்னுடைய வாழ்த்துக்கள். அப்புறம் ரகுநந்தன் சார், ரகுநந்தன் சாரோட பாடல்கள் வந்து அவர் சொன்ன மாதிரி இந்த பொன்னான பொட்டப்புள்ள சாங் வந்து எல்லாருக்குமே பிடிக்கும். அது இன்னும் கொஞ்சம் காலம் வந்து அதான் முப்பது வருடங்கள் கடந்து கூட அந்த பாடலை கேட்கலாம். சில பாடல்கள்லாம் நமக்கு இன்னைக்கு ஹிட் அடிக்கும். இன்னைக்கு ஒரு அஞ்சு வருஷம் பொறுத்து நீங்கள் திரும்ப அந்த பாட்டை கேட்பீங்கன்னா கேட்க முடியாது. பட்டு ரகுநந்தன் சாரோட பாடல்கள்லாம் வந்து ஒரு முப்பது வருடங்கள் கலந்து கூட கேட்குற அளவுக்கு ஒரு அழகான மெலோடி, நல்ல இசைக்கலைஞர். பட் காலம் அவருக்கு வந்து இன்னும் மிக சரியான ஒரு வெற்றியை கொடுக்கலன்னு நினைக்கிறேன். இந்த பாடல் மூலமாக அவருக்கு மிகச்சரியான வெற்றி இனிமேலாவது கிடைக்கணும்னு ஆசைப்பட்றேன். அப்புறம் இந்த படத்தில் வந்து என்னோட நண்பர் சரவணசக்தியோட சன் ஜெயசூர்யா அவர் நடிச்சிருக்காப்புல. அப்புறம் நவீன் நடிச்சிருக்காங்க. நிறையா நமக்கு தெரிஞ்ச நிறையா நடிச்சிருக்காங்க. படம் மிகப்பெரிய வெற்றி பெறணும். இது வந்து ஒரு குடும்ப கதை. நம்ம வழக்கமாக வந்து சண்டை பாடல்கள், சண்டை காட்சிகள் அப்படி இப்படின்னு சொல்லி பார்த்துட்டு வெட்டு குத்துன்னு பார்த்துட்டு இந்த படம் பார்க்கும்போது நமக்கு வந்து நம்ம நம்ம வாழ்க்கையை வந்து நம்ம ரீவைண்ட் பண்ணி பார்த்தது மாதிரி ஒரு உணர்வு இந்த படத்தில் வரும், உங்களுக்கு கண்டிப்பாக வரும். இந்த படத்தை வெற்றியடை செய்ய வேண்டியது பத்திரிகையாளர்கள் உங்கள் கையில் தான் இருக்குது. நல்ல படங்களை எல்லாம் வெற்றி பெற செய்திருக்கிறீர்கள். அந்த வகையில் வந்து இந்த படத்தையும் நீங்கள் வெற்றி பெற செய்யணும்னு சொல்லி உங்களை வேண்டி இத்தனை முடித்துக்கிறேன். நன்றி, வணக்கம்.
நீங்கள் எல்லாரும் வந்திருக்க மாதிரி ஒரு ஒரு close to the heart feel. Thank you so much. கோழிப்பண்ணை செல்லதுரைக்கு வாழ்த்துக்கள். அஹ் செல்லமுத்துவா இருந்து செல்லதுரையா வந்து ஒரு டிரான்ஸ்ஃபர்மேஷன். கனா காணும் காலங்கள்ல இருந்து இன்னொரு ஹீரோ தமிழ் சினிமாக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்கு. ஸோ கனா காணும் காலங்கள்ன்றது ஒரு ஸ்கூல் மாதிரி, அங்கிருந்து நிறைய ஹீரோஸ் வந்திருக்கோம், அஹ் நிறைய பேர் சக்ஸஸ் ஆயிருக்காங்க, ஆயிட்டு இருக்கோம். ஸோ அதில் அடுத்து கனா காணும் காலங்கள்ல இருந்து ஒரு ஒரு ஹீரோ வந்திருக்காரு. ஸோ அதை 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 பார்க்கும்போதே ரொம்ப சந்தோஷமா இருக்கு. அதுவும் அஹ் இது ரொம்ப க்ளோஸ் டு the family இல்லையா? ஸோ என்னோட சொந்த தம்பி மாதிரி அவன் அடுத்து ஒரு படத்துல ஹீரோவா வரான்னு நினைக்கும் போது ரொம்ப ப்ரௌடாகவும் ஹாப்பியாகவும் இருக்கு. படத்துல நிறைய ஹார்ட் ஒர்க் தெரியுது, நல்லா நடிச்சிருக்க, என்ன அழுதெல்லாம் நடிச்சிருக்க அப்படிங்கும் போது ரொம்ப, ஐ மீன் அது பார்க்கும்போதே ஃபீல் ஸோ குட், நல்லா நடிக்கிறான் அவன் அப்படின்ற மாதிரி இருந்தது. And once again Arulanand sir, thank you so much for everything sir. Joe டீம்ல இருந்து நிறைய பேர் நிறைய நல்ல இடங்கள்ல நிறைய ஒர்க் பண்ணிட்டு இருக்கோம். எங்க எல்லாருக்குமே அந்த ஒர்க்கை ஸ்டார்ட் பண்ணும்போது எங்க எல்லாருக்குமே அஹ், நாங்க எல்லாரும் சொன்னது அதுதான், சார் இந்த படம் எங்க எல்லாருக்குமே நம்ம எல்லாருக்குமே ஒரு அட்ரஸா இருக்கும் சார் அப்படின்னு சொன்னோம். அதை முழுசா நம்பினாரு. இப்ப அந்த படத்துல இருந்து அது ஒவ்வொருத்தரும் என்னென்ன பண்றாங்கன்றது அந்தந்த படத்துல தெரிஞ்சா போதும். எல்லாருமே நிறைய நல்ல விஷயங்கள் பண்ணிட்டு இருக்கோம். அது எல்லாத்துக்குமே அடித்தளம் நீங்க கொடுத்தது, அருளானந்த் சார் கொடுத்தது. ஸோ அந்த நன்றி என்னைக்குமே இருக்கும். Thank you so much once again sir. So எங்க எல்லாருக்கும் பண்ணதை நம்ம பையனுக்கு எப்படி விட்டுருவீங்க அப்படின்றத நாங்க எல்லாருமே பேசிட்டு இருந்தது. ஸோ கோழிப்பண்ணை செல்லதுரைக்கு அதே ஆரம்ப காலத்துல அந்த மீன் இந்த ஃப்ரம் the first day அந்த பவுண்ட் அவர் கைக்கு வந்ததுல இருந்து அந்த முழு படத்தையும் உங்களுக்கு எப்படி வேணுமோ அப்படி எடுங்கன்றது ப்ரொடியூசர் நிறைய பேர் சொல்லுவாங்க. ஆனால் அதை கரெக்டாக செய்யறது அருளானந்த் சார் தான். ஸோ அவர் அந்த படத்துல என்ன தேவையோ அது எல்லாத்தையுமே கொடுத்துருப்பீங்க அப்படின்றது தெரியுது. ஆக்சுவலாக நான் இன்னும் பார்க்கல சார், கண்டிப்பா நல்லா வந்திருக்கும் அப்படின்றது தெரியுது. ஸோ பார்த்ததுல அந்த பொன்னான பட்ட புள்ள சாங் வந்து ரொம்ப அஹ், ரொம்ப எமோஷ்னலி ஹிட் பண்ணுது. ஸோ தங்கச்சிகளுக்கு அண்ணனா இருக்க எல்லாருக்குமே ரொம்ப க்ளோஸ் டு ஹார்ட்டாக இருக்கும்னு நான் நம்புறேன். சீனு ராமசாமி சார் மண்மனம் மாறாம அந்த மண்மனத்தை திரையிலிருந்து நம்மளோட அஹ், நம்மளோட மனசுக்கு நேராக கொண்டு போகக்கூடிய நல்ல டைரக்டர்ல மிக முக்கியமான டைரக்டர் சீனு ராமசாமி சார். அவர் மூலியமா ஏகன் வந்து ஹீரோவா லான்ச் ஆகிறது நினைக்கும் போதே ரொம்ப சந்தோஷமா இருக்கு. ஸோ இன்னொரு மண்மனம் மாறாத ஒரு தமிழ் திரைப்படம் பார்க்கறதுக்கு நாங்கெல்லாம் ரொம்ப ஈகரா வெயிட் பண்ணிட்டு இருக்கோம். ஸோ ஜோ எப்படி எல்லார்ட்டையும் கொண்டு போய் ரொம்ப அழகா சேர்த்தீங்களோ, ஐ மீன் ஜோல நிறைய ப்ரொமோஷனல் ஆக்டிவிட்டிஸ் பண்ணோம், பட் அது எல்லாத்தையும் தாண்டி அது எல்லாமே தெரியப்படுத்தினது பிரசன்ட் மீடியா தான். ஸோ இந்த படத்துக்கும் அந்த சப்போர்ட் நீங்க தருவீங்க அப்படின்னு நாங்கள் முழுசா நம்புறோம். அதுக்கு முன்னராகவே ஒரு நன்றி இப்பயே சொல்லி வச்சுக்கிறோம் நாங்கள் எங்க சைட்ல இருந்து. Okay, and Egan all the very best. Brigida, Sathya, Yogi Babu அண்ணன் எல்லாருக்குமே என்னோட வாழ்த்துக்கள். Once again Sakthi film factory and Sakthi அண்ணன், சக்தி அண்ணன் தொடர படம் எல்லாமே மக்கள்கிட்ட கண்டிப்பா போய் சேர்ந்துரும் அப்படின்ற நம்பிக்கையே மிகப்பெரிய அடித்தளம் இந்த படத்துக்கு. இந்த படத்தையும் கரெக்டாக கொண்டு போய் சேர்த்துருவீங்க அப்படின்றத நம்புறேன் நான். நன்றி ஒன்ஸ் அகைன் அண்ணன். All the best. Producer Matthew அவர்களுக்கு நன்றி. ஸோ அவரு அவர் ஹீரோவா அவர் வந்து உடம்புலாம் குறைக்கிறாரு. போன அஹ், ஜோ படத்தோட ப்ரெஸ் மீட்ல பார்த்துருந்தீங்கன்னா அவர் வேற மாதிரி இருந்தாரு. இப்போ என்னடா சிக்ஸ் பேக்லாம் வச்சுட்டு வந்திருக்கிறாரு. இதெல்லாம் பார்க்கும்போது எனக்கு ஒரு மாதிரி இருக்கு, நான் அந்த மாதிரிலாம் பண்ணணுமோ அப்படின்னு சொல்லிட்டு.
அண்ணா ஸ்மார்ட்டாக இருக்கீங்கண்ணே.
ஓகே ஓகே தம்பி, இப்படி அடுத்த படம் ஹீரோவா நீங்களா?
இல்லை இல்லைண்ணே, எங்கள் வீட்டு ஹீரோ இனிமே எல்லாரோட ஹீரோ ஏகன் தானே.
ஆஹா சார், ஓகே பார்த்து தம்பி. Okay, all the very best Egan and Kozhipannai Chelladurai டீமுக்கு என்னோட வாழ்த்துக்கள். அருளானந்த் சாருக்கு ஒன்ஸ் அகைன் நன்றிகள். Thank you sir, thank you so much.
எல்லாருக்கும் வணக்கம். ஆஹ் இந்த படம் எங்களுக்கு எங்கள் ப்ரொடக்ஷன் படத்தை மீறி எப்படி சொல்கிறது, சீனு ராமசாமி சார் மாதிரி ஒருத்தவர்கிட்ட வந்து அவன் கொட்டு வாங்கினா அது கரெக்டாக இருக்குங்கிற மாதிரி தான் பேசிகிட்டு இருந்தோம். ஆஹ் சார் ரொம்ப எங்களை எப்படி சொல்கிறது, விஷன் சினிமா ஹவுஸில் நீங்கள் ஒரு படம் பண்ணணும்னா ஒரு ஐம்பதுலேருந்து நூறு பேர்கிட்ட கதை சொல்லணும். ஆஹ் சார் அவ்வளோ ஆர்வமாக இருப்பாங்க. அந்த கதை நான் எனக்கு ஒரு கதை பிடிச்சிருக்கு, அது உங்களுக்கெல்லாம் பிடிக்கும் பாருங்கன்னு சொல்லி அதை சீனு ராமசாமி சார்கிட்ட முத தடவை எங்கள் பசங்க ஒரு நாலு பேர் இருக்காங்க, அவங்ககிட்ட சேர்த்து சொல்லுங்கன்னு சொல்லி சார் கொஞ்சம் கூட அதை பற்றிலாம் யோசிக்காம நாங்களாம் ஒரு ஆளா எங்ககிட்டலாம் வந்து இந்த கதையை என்கிட்ட சொன்னாங்க. அப்போ இருந்து சீனு ராமசாமி சார்ட்டெல்லாம் நம்ம கதை கேட்குறதாங்கிற மாதிரி பயந்துட்டு உட்காந்துருந்தோம். பட் சார் சொல்ல ஆரம்பிச்சு அந்த கதைக்குள்ளே நான் கதையாகவும் கேட்டிருக்கேன், பவுண்டும் படிச்சிருக்கேன், படமாகவும் பார்த்துட்டேன். எப்படி சொல்கிறது, சார் சொல்லும் போது என்ன இருந்துச்சோ அதில் சரி இது இவ்வளோ கஷ்டமாக இவ்வளோ எமோஷன் இப்படின்னு வந்தால் அது அங்கே முடியாது, அடுத்து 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 அடுத்துன்னு சொல்லி ஒருத்தன் இழக்கிறதுக்கு என்னெல்லாம் இருக்கோ அந்த இழக்கிறது உண்மையாக மனசார நமக்கு பிடிச்சவங்களுக்காண்டி இழந்தா என்னமா இருக்கணும் ரொம்ப அழகாக சொல்லியிருந்தாங்க. இந்த படம் ஒரு பெரிய ஹோப்பாக இருக்கும்னு நான் நம்புகிறேன். அண்டு நான் இங்கே என்ன சொல்கிறேன்னு தெரியல, தான் இந்த படம் ரொம்ப பெரிய அழகான ஒரு எமோஷனல் படமாக இருக்கும். ஆஹ் என் படத்தில் முடிஞ்ச வரை அவனை நடிக்காமல் இப்படி இருக்கணும் அப்படி இருக்கணும்னு நான் சொல்லி நிறைய லிமிடேஷன் வச்சுருந்தேன். அதை விட அதிகமாக சார் லிமிடேஷன் வச்சுருந்தாங்கன்னு நினைக்கிறேன். தம்பி அப்படி பண்ணியிருக்கான், ரொம்ப நடிச்சிருக்கான்னு சொல்ல முடியாது, அப்படி அவ- அவ்வளோதான் இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி சார் ஒன்று பண்ணியிருக்காங்க. ரொம்ப அழகாக இருக்கு, ரொம்ப அழகான படம்.
ஆ தமிழில் வந்து எனக்கு ஃபோட்டோ அனுப்பிச்சிட்டு கைஸ் எப்படி இருக்குன்னா ரெண்டு த நான் பேசுறது உட்காந்து பேசுகிறாங்க.
அண்ட் ரகுநந்தன் சார், ஆஹ் எல்லாரும் அது சொல்கிறாங்க, பட் எப்படி சொல்கிறது, அண்டர் ரேட்டட்னு ஒரு வார்த்தை. அவர் அண்டர் ரேட்டட் எனக்கு சொல்ல தெரில.
நான் உங்களுக்கு அனுப்பியிருக்கேன்.
பட் நீர்ப்பறவையாக இருக்கட்டும், ஒவ்வொரு படத்துலையும் அவர் திரும்ப திரும்ப ப்ரூவ் பண்ணிக்கிட்டே தான் இருக்காரு.
பாருங்க, உங்கள் சன்னுக்கு வெளியில் அனுப்பிச்சிருக்கேன் பாருங்க.
ஆஹ் இப்போ ரீசெண்டாக வந்த மெலடி பாட்டு, மெலடி சாங்ஸில் இந்த இப்போ நீங்கள் கேட்ட சாங் இல்லாமல் இன்னொரு பாட்டு இருக்குது, ஒரு லவ் சாங்கும் இருக்குது.
உங்கள் சன்னுக்கு அனுப்பிட்டேன். ஆமாம் ஆமாம், மெடிக்கல் எங்கேயோ எங்கே வச்சு. ஓகே.
இந்த மாதிரி மெலடி சாங் எங்கேயுமே கேட்க பார்த்துருக்க முடியாது. ரொம்ப நாள் ஆச்சு, யாருமே போட மாட்றாங்க உண்மையாகவே. அவ்வளோ அழகான சாங்ஸ் கொடுத்துட்ருக்காங்க. ஸோ அவங்களுக்கும் டீமுக்கும் வாழ்த்துக்கள். பிரகிடா வாழ்த்துக்கள்மா, சத்யா வாழ்த்துக்கள். சார் ச- சக்தி சார் இருக்காரு, ஸோ அவர் பார்த்துப்பாரு, நல்லபடியாக எல்லாமே இது பண்ணிப்பாங்கன்னு நம்புகிறேன். ரொம்ப thank you.
ஸ்பெஷல்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி தான் என் கையெல்லாம் ரொம்ப ஷிவர் ஆகுது. இங்கே எங்களை சப்போர்ட் பண்ண வந்திருக்க, ப்ளஸ் பண்ண வந்திருக்க எல்லா ஃப்ரெண்ட்ஸ் ஃப்ரம் ப்ரெஸ் அண்ட் மீடியாவுக்கு thank you so much. And இந்த படத்தில் நான் வரத்துக்கு முக்கியமாக காரணமாக இருந்த சீனு ராமசாமி சாருக்கு thank you so much to giving wings to my passion sir. And என்னை நம்பி இந்த கதாபாத்திரம் கொடுத்ததுக்கும், என்னை நம்பி இந்த படத்தில் கேஸ்ட் பண்ணதுக்கும் எங்கள் ப்ரொடியூசர் சார் அருளானந்தன் சாருக்கும் விஷன் சினிமாஸ்க்கும் ரொம்ப thank you. And Sakthi film ஃபேக்ட்ரிக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. உம், என்னென்னமோ பேசணும்னு நினச்சா எதுவுமே வரமாட்டேங்குது. ஆம், இந்த படத்தில் கேரக்டராக தாண்டி ஃபேமிலியாகவே ட்ராவல் பண்ண அஹ், யோகி பாபு சார், பாவா சார் அண்ட் ஏகன், பிரிகிடா, குட்டிப்புலி தினேஷ் எல்லாருக்குமே thank you so much. And என்னோட கோ ஆக்டர் சிவா அவங்களுக்கும் thank you so much. Sorry. And L எல்லாருமே இப்போ இந்த டைமில் முன்னாடியே சொன்ன மாதிரி கிரிஞ்சு கிளீஷேன்னு நிறைய சென்டிமெண்ட்டான எமோஷ்னல் விஷயங்களை அஹ், கடந்து போக வேண்டியதாயிடுச்சு. ஆனால் இந்த படம் கோழிப்பண்ணை செல்லதுரை வந்துட்டு அது எல்லாத்தையுமே தாண்டி ஒரு சோல்ஃபுல் கனெக்ட் உங்களுக்கு கொடுக்கும். And co directors Muthu sir, Rajan sir and assistant director team எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப thank you. உங்களால் தான் நான் அந்த செட்டில் கம்ஃபர்டபுளாக இருக்க முடிஞ்சுது. அண்ட் தேனியோட லேண்ட்ஸ்கேப்பையே அவ்வளோ அழகாக காமிச்ச அசோக் சினிமாட்டோகிராஃபர், அவங்க டீம் ரொம்ப ரொம்ப thank you. And Seenu Ramasamy சாருக்கு நான் எப்போதுமே கடமைப்பட்டிருக்கணும். அவ்வளோ அவரோட அவரோட படங்களோட நம்பிக்கை, அவர் மேலே இருந்த நம்பிக்கையில் மட்டும்தான் நான் இந்த கேரக்டர் பண்ணேன். எனக்கு எதுவுமே தெரியாது. நீ இதில்.
அப்படிங்கிறது மட்டும்தான் சார் சொன்னார். அதை தாண்டி நானும் அவர்கிட்ட எதுவுமே கேட்கல, அவரும் என்கிட்ட எதுவுமே சொல்லல. அவர் மேலே இருந்த ஒரே நம்பிக்கையில் இந்த படம் பண்ணியிருக்கேன். அவ்வளோ அழகான கதாபாத்திரங்களாக இப்போ எனக்கு இந்த இந்த கோழிப்பண்ணை செல்லதுரை டீம் இங்கே பார்க்கும்போதே I feel very overwhelming. எனக்கு அவ்வளோ என்ன பேசுறதுனே தெரியல, அவ்வளோ அழகாக படம் வந்திருக்கு. ஸோ உங்களோட ஆதரவு எப்போதும் எங்களுக்கு தேவை. செப்டம்பர் டுவெண்ட்டி கோழிப்பண்ணை செல்லதுரை பாருங்க. அப்புறம் முக்கியமாக சொல்லணும்னு நினச்சேன், தாய் அன்பு கிடைச்சதில்ல, தந்தை அன்பு தந்தை அன்பு இனிச்சதில்ல, இது ரெண்டுத்தையுமே தாயாவும் தந்தையாவும் நீ இருக்க என்ன அப்படின்னு சொல்லிட்டு ஒரு லைன் வந்துச்சு. அவ்வளோ அருமையாக இருந்துச்சு. எனக்கு நான் சீரியஸாக ரொம்ப எமோஷ்னல் ஆயிட்டேன். கோழிப்பண்ணை செல்லதுரை படத்தையே ஒரு ரெண்டு வரியில அவ்வளோ அழகா வைரமுத்து ஐயா அந்த பாட்டு கொடுத்துருக்கிறதுக்கு அந்த லிரிக்கு ரொம்ப நன்றி. அண்ட் சார் ரொம்ப நன்றி சார். எனக்கு எதுவுமே பேச வர மாட்டேங்குது. யாரையாவது மிஸ் பண்ணியிருந்தேன்னா I'm very sorry and I'm very happy for being here and thank you so much. வாய்ப்புக்கு நன்றி.
இல்லை எல்லாருக்கும் வந்திருங்க, எல்லாருக்கும் ரொம்ப நன்றி. ப்ரெஸ் அண்ட் மீடியா எல்லாருக்குமே ரொம்ப நன்றி. முக்கியமாக இங்கே வந்திருக்கும் எல்லோருக்குமே மாலை வணக்கம். பேச ஆரம்பிக்கலாமா? இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இந்த படம் வந்து எல்லாருமே கண்டிப்பாக ரொம்ப பிடிக்கும். ஏன்னா அந்த படம் வந்துட்டு அன்றாட நம்ம வாழ்வில் வந்து வாழ்வியில் நடந்த படம் தான் வந்து சார் எடுத்திருக்காங்க. அது மட்டும் இல்லை, சார் வந்து எனக்கு பயப்படாமல் நல்லா சந்தோஷமாக சிரிச்சுக்கிட்டே இந்த மாதிரி பண்ணு இந்த மாதிரி பண்ணு அப்படி ஒவ்வொரு ஒவ்வொரு டைலாக்குமே வந்து சொல்லி கொடுத்தோன்னே டக்குன்னு அப்படியே மைண்டில் மனசுல ஏறி அப்படியே நான் நடிச்சிட்டேன். சார் ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் ரொம்ப நன்றி சார். நான் வந்து செட்டில் வந்து ரொம்ப சந்தோஷமாக இருந்தேன். எல்லாருமே எல்லாருக்குமே ரொம்ப நன்றி. அண்ட் அசோக் சார் ரொம்ப நன்றி சார். அண்ட் ஏடிஸ் எல்லாருக்குமே ரொம்ப நன்றி. கண்டிப்பாக செப்டம்பர் இருபதாம் தேதி எல்லாரும் படம் பாருங்கள். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் எங்கள் டீமுக்கு ரொம்ப நன்றி. மேத்யூ வரலான்னு சாருக்கு ரொம்ப நன்றிங்க சார். டக்குன்னு எனக்கு பேச வரல. எல்லா இத்தனை பேர் இருங்க சார்.
அண்ணா என்ன என்னை விட்ட என்ன விட்ட பாரு. நான்.
நீங்கள் வந்து ஃபஸ்ட்டு எல்லாத்துக்கும் மெயினாக நீங்கள் தான் சார். ஏன் சார் ரொம்ப நன்றி. நீங்கள் தூக்கி வச்சதுனால நான் டக்குன்னு கவனிக்கல சார். இப்போ எல்லா எல்லாருமே வந்து பார்த்துருப்பாங்க, எல்லா ஹீரோ சாரையும் பார்த்துருப்பீங்க. ஆனால் வரப்போகிற இந்த ஹீரோ வந்து எல்லாருமே கண்டிப்பாக ரொம்ப சந்தோஷமாக ஏற்றுப்பாங்கன்னு நம்பிக்கையோட நான் விடைபெறுகிறேன். ரொம்ப நன்றி.